அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டி ஆஷினி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நான் எம்ஜிஆர் நகர் காமாட்சி அம்மன் பாடசாலையில் இருந்து வருகிறேன். எங்கள் ஆசிரியர் பெயர் திருமதி மீனாட்சி அவர்கள். எங்கள் சம் நாங்கள் சமுதாய விழிப்புணர்வு பற்றி ஒரு நாடகம் நடிக்க வந்துள்ளோம். காட்சி ஒன்று. முகேஷை கைத்தாங்களாக அவனுடைய அம்மாவும் அப்பாவும் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து வர டாக்டர்கள் கூடியிருக்கிறார்கள்.
இந்த பையனை பற்றி சொல்ல போகிறத கேட்டால் உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும். ஆனால் நான் சொல்கிறதெல்லாம் உண்மை.
ஆ சொல்லுங்க டாக்டர், யார் இந்த பையன்?
இந்த பையன் பேர் தான் முகேஷ். இவனை ஆறு மாதத்துக்கு முன்னாடி அவங்க அப்பா அம்மா கூட வரும்போது அவங்க அப்பா அம்மாவே யாருன்னு தெரியாத நிலைமையில இருந்தான்.
இதனால் எப்படி ஆச்சு டாக்டர்? ஏதாவது ஹெட் இன்ஜுரி ஹெட் இன்ஜுரியா இல்லை பிரெயினில் ப்ராப்ளமா டாக்டர்?
அதெல்லாம் எதுவும் இல்லை. அவங்க அப்பா அம்மா சொல்கிறத வச்சு பார்த்தா அவன் நோபோபோபியால பாதிக்கப்பட்டுட்டான். நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். அது மட்டும் இல்லை, அவன் போதை பழக்கத்துக்கும் அடிமையா இருக்கான். இது ரெண்டும் சேர்த்து தான் அவனை இந்த நிலைமைக்கு கூட்டிட்டு வந்திருக்கு.
நோபோபோபியானா மொபைல் ஃபோனில் அடிக்ட் ஆகிற போபியா தானே டாக்டர்?
ஆ, அவங்க அம்மாவே வந்திருக்காங்க. அவங்க கிட்டேயே அவங்க பையனோட நிலைமையை பற்றி கேட்கலாம். அம்மா, உங்கள் பசங்களை நீங்கள் ஆறு மாதத்துக்கு முன்னாடி கூட்டிகிட்டு வரும்போது உங்கள் பையனோட நடவடிக்கைலாம் எப்படி இருந்துச்சு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பையன் முதல்ல நல்லா தான் படிச்சுட்டு இருந்தான் டாக்டர். எப்போ இந்த பாலா போன ஃபோனை வாங்கி கொடுத்தோனோ அதோட அவன் நடவடிக்கை எல்லாம் மாறி போச்சு.
ஃபோன் மட்டும்தானா? எல்லாத்தையும் சொல்லுங்க.
எந்த நேரமும் ஃபோனு கையுமா இருக்கான், படிக்கிறது இல்லை. நான் திட்டுனாலும் கோவப்பட்டு கத்துறான் டாக்டர்.
இவன் எப்போவுமே ஒன்று ரீல்ஸ் பார்க்கறது இல்லைன்னா கேம்ஸ் விளையாடு விதமாக இருந்தாங்க டாக்டர்.
ஏதோ சேட்டாமே யார் கூடயோ பேசுகிறான், டான்ஸ் ஆடி ரீல்ஸ் போடுறான், படிக்கிறது இல்லை, எழுதுறது இல்லை, எதுவுமே கிடையாது டாக்டர். நைட்டு ஒரு மணி வரையும் ஃபோன் பார்க்குறான்.
எல்லா பசங்களும் அப்படிதாம்மா இருக்காங்க. அப்புறம் என்ன ஆச்சு?
ஒரு நாள் அவன் துணி துவைக்க துணி எடுக்கும்போது அவன் பாக்கெட்டில் ஏதோ பொட்டல மாதிரி இருந்தது. அது என்னன்னு கேட்டதுக்கு ரொம்ப கோவப்பட்டு கத்துனான். நானும் அதை அதோடு விட்டுட்டேன்.
ஸ்கூலு போகிறது கூட இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போச்சுங்க டாக்டர்.
அப்பதான் அவங்க ஸ்கூல்ல கூப்பிட்டு விட்டாங்க டாக்டர்.
அங்கே போய் பார்த்தா தான் மிஸ்ஸுங்க ஒரே கம்ப்ளைண்ட், ஹோம்ஒர்க் எழுதுறதில்ல, கிளாஸ் ஒர்க் எழுதுறதில்ல, டெஸ்ட் எழுதுறதில்லன்ட்டு அடிச்சும் பார்த்துட்டோம் திட்டியும் பார்த்துட்டோம் என்னை கூப்பிட்டு சொன்னாங்க டாக்டர்.
அப்பதான் அவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்க, உங்க பையன் கூலிப்ஸ் போடுறான்னு. அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியாது டாக்டர். அதுவும் அவங்க தான் சொன்னாங்க அது ஒரு போதை மருந்துன்னு. அப்பதான் எனக்கு தெரியும் டாக்டர், என் பையன் கெட்ட பழக்கத்துக்கு போறான்னு.
உடனே நான் அவனை அடித்தேன், சூடு வச்சேன், மொபைலை கூட பிடுங்கி வச்சேன், செலவுக்கு காசு கூட கொடுக்கறதில்ல டாக்டர்.
வேணும்னே படிக்காத ஃபெயில் ஆனா எங்களை எகுத்து எகுத்து பேசுனா எங்க கூட பேசுறதே நிறுத்திட்டான். இப்படியே கொஞ்ச நாள் போச்சு டாக்டர். ஃபோனில் கேம் விளையாடுற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறான். நான் ஜெயிச்சிட்டேன் நான் ஜெயிச்சிட்டேன்னு கத்துறான். எதையோ பறி கொடுத்த மாதிரியே உட்காந்துட்டு இருக்கா. இப்படியே போச்சு. கடைசியாக எங்களை யாருன்னே தெரியாத போச்சு டாக்டர்.
கேட்டீங்களா இந்த பையனோட நிலைமைய? இப்போதான் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் பண்ணி வரோம். இப்போதான் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வருது. முகேஷ், இப்போ எப்படி இருக்க? எதனால் இந்த நிலைமைன்னு புரியுதா?
கொஞ்சம் பரவாயில்ல டாக்டர்.
காட்சி ரெண்டு. முகேஷ் கண் முன் மொபைல் பேசுவது போன்ற உரையாடல்.
என்ன ஞாபகம் இருக்கா? ம், எங்க ஞாபகம் இருக்க போது? நானே சொல்றேன், நான் தான் இன்ஸ்டாகிராம். என்னை வச்சு நீ என்னென்னலாம் கூத்து பண்ண, ஒரு ஃபோட்டோ இல்லைன்னா ஒரு ரீல்ஸ் போட்டு அது ஊரில் இருக்கவங்க எல்லாரும் லைக்ஸ் போடணும் தினமும் பார்த்துட்டு இருந்தியே. இதை கூட விடு, என் மூலமா உன் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட ஏன் முன்ன பின்னாத தெரியாத யாரு கூடயோ பேசிட்டு இருந்த படிக்காம.
நான் யாருன்னு பாக்குறியா? நான் தான் வாட்ஸ்அப். என்னையும் சும்மா விட்டியா? என்னைக்காவது என்னை சரியான விஷயத்துக்கு பயன்படுத்திருக்கியா? எப்ப பாரு உன் அடுத்தவங்க போற ஸ்டேட்டஸ் பார்க்கறது, இல்லைன்னா அடுத்தவங்க பார்க்கறது ஸ்டேட்டஸ் போடுறது, டெய்லியும் டிபி வைக்கிறதுக்கே பாதி நாள் கழிச்சிடுவேன். இப்படி எந்த பயனும் இல்லாம நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இப்போ நீ ஏன் பயனோற்றி போய் கிடக்குற? நான் நான் யாருன்னு தெரிதா? நான் தான் ஃப்ரீ ஃபயர். வாழ்க்கையில சாதிக்க எவ்வளவோ விஷயம்லாம் இருக்கும் போது ஒரு மொபைல் கேமால ஜெயிக்கிறத ஏதோ நீ ஜெயிச்சா மாதிரி வின்னர் வின்னர் சிக்கன் டின்னர்னு சொல்லிட்டு மா தட்டி சுத்தினியே. இப்ப பாத்தியா, நீ ஏன் வீல் சேர்ல சுத்த வேண்டிய நிலைமைக்கு வந்துட்ட. என்னை வச்சு விளையாட ராத்திரி எல்லாம் தூங்காம வேற இருந்த.
என்னை யாருன்னு தெரியுதா? நான் மொபைல் ஃபோன் என்னை மோசமாக யூஸ் பண்ணிட்டு இப்போ மொபைல்னாலே வில்ல நட்டம் பார்க்குறாங்க. உன்னை மாரி பசங்களாம் ஆக்கி விடுறாங்க. என்கிட்ட நல்லதும் இருக்குது, என்கிட்ட கெட்டதும் இருக்குது. இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இது எல்லாத்தையும் நல்ல விஷயங்களும் பயன்படுத்தலாம். என்கிட்ட எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது தெரியுமா? Wikipedia, online library, study material, online class, informative YouTube channel, இது போன்ற விஷயங்களில் கவனத்தை செலுத்தினா சமுதாயத்திலே நல்ல மனிதனை முன்னேறுவியே. இப்போ நீ மறந்து போன தலைமுறையில் இருக்கேன்னு நினச்சின்னா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்னை மாரி இன்னோவேஷன் எல்லாம் நீ வளர்த்து கொள்வதற்குனா தவிர அழித்து கொள்வதற்கல்ல என்பதை நீ உணரு. இது எல்லாத்தையும் ஆரம்பிச்சேன்னா மாற்றம் நிச்சயம் வரும்.
நான் தான் உன்னை மொத்தமாக கெடுத்த போதை பொருள். என்னை சாப்பிட்டா என்ன ஆகும்னு அந்த பேக்கெட்லேயே போட்டிருக்கு.
ஆனாலும் நீங்கள் அந்த கொஞ்ச நேரம் கொடுக்குற சுகத்துக்காக ஏன்டா என்கிட்ட வந்து அடிமையாகிறீங்க? நீ நீங்கள்லாம் படிக்கிற பிள்ளைங்க, உங்கள் கண்ணு முன்னாடி நடக்கிறத பார்த்துட்டு நீங்களும் ஏன்டா என்கிட்ட வந்து நாசமாக போகிறீங்க? நல்லா வேலைக்கு போய் நல்லா சம்பாரிச்சுட்டு ஜாலியாக இருக்கிறத விட்டுட்டு இதில் என்னடா பெரிய சுகம் கிடைக்க போகுது? பாரு, என்னை தொடுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்த, இப்போ துரும்பா இழைச்சிட்டியேடா. இனிமேனாச்சும் ஒரு சபதம் எடுங்க, என்னை தொட மாட்டேன்னு.
உறுதிமொழி. பண்பாட்டு மிக்க மாணவராகிய நாங்கள் மொபைல் போனை தவறான செயலுக்கு பயன்படுத்த மாட்டோம். போதை பொருட்களுக்கு அடிமையாக மாட்டோம். நன்றி.